அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, டேஸ்டியான அருமையான வாழைக்காய் சிப்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை பார்த்துருவோம். இந்த சிப்ஸை 5 நிமிடத்தில் பண்ண போகிறோம். சிப்ஸுக்கு மேலே தூவுற மசாலா ரெடி பண்ணிடுவோம். சோம்புத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவைக்கு ஏற்ப. இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி 6 வாழைக்காயை தோல் சீவி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த சிப்ஸை செய்கிறதுக்கு எண்ணெய் ரொம்ப செலவாகாது. நான் வந்துட்டு கடாயில் 100 கிராம் தான் எண்ணெய் விட்டுருக்கேன். பாருங்கள், சிப்ஸை டைரெக்டாகவே நம்ம எண்ணெயில் சீவி விடுவோம். நமக்கு இது ரொம்ப வசதியாக இருக்கும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. நாம் தட்டில் சீவி வைக்கும்போது நீர் கோர்த்துக்கும், கொஞ்சம் நேரம் ஆகிட்டாலும் கருத்தும் போயிடும். நம்ம டைரெக்டாக புளியும் போது வேலையும் சீக்கிரம் முடியும். இந்த வாழைக்காய் சிப்ஸு கடையில் வாங்குகிற நேந்திர சிப்ஸ் மாதிரியே இருக்கும். வாழைக்காய் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களை சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். நாம் இப்படி செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்க. குழந்தைங்க கடையில் வாங்குகிற பாக்கெட் சிப்ஸ் தான் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. நீங்கள் இந்த சிப்ஸில் லைட்டாக சுகரும் சால்ட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. நாம் எந்த ஒரு பலகாரமாக இருந்தாலும் நம்ம வீட்டில் தான் செஞ்சு கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறது ரொம்ப நல்லது. செலவும் ரொம்ப கம்மியாக தான் வரும். அதோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. நாம் இந்த சிப்ஸை சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் இப்படி எல்லாத்துக்கும் ஏற்றதாக இருக்கும். இன்றைக்கி நாம் லெமன் சாதத்துக்கு சைடிஷாக வச்சுருக்கோம். நாம் இந்த சிப்ஸை மாலை நேர ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் சிப்ஸை போட்டு எடுத்த உடனே நம்ம மேலே மசாலா தூவிக்கலாம். இதில் வந்து காரம் கலந்துருக்கு. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பிட மாட்டாங்க, சின்ன குழந்தைங்க உரப்பாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. அதுக்கான மசாலா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து சோம்புத்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள் சேர்த்துருக்கோம், மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். முதல்ல போட்டாச்சு, உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக போட்டு காமிச்சேன். ஆமாம், இது வந்து காரமே இல்லாத உப்பு மட்டும் போட்டது, சால்ட்டு மட்டும். இது குழந்தைங்க வந்து நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. சாப்பிட்றீங்களா? ம், இருங்க, வர சாப்பிட மாட்டீங்க. இருங்க இருங்க, அதை வச்சுருங்க, காரமாக இருக்கும். இந்தாங்க, எடுத்துக்கோங்க, சாப்பிடுங்க.
இந்த சாப்பிடு. ஸ்பூன்லேயே சாப்பிடு. சரி சாப்பிடுங்க, எடுத்துக்கோங்க, எடுத்துங்க. இதெல்லாம் ஸ்பூனில் சாப்பிட முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். இப்போ நாம் சிப்ஸை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.